அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
போடா மெட்ராஸ்ல.
சென்னை சென்னை மெட்ராஸ்.
அப்பா கை கால் சுகம் இல்லைன்னு கேட்டு வந்தேன். என்னப்பா என்னப்பா அந்த கை கால் சுகத்துக்கு ஒரு நாள் நல்லா இருக்கு, ஒரு நாள் நல்லா இருக்க மாட்டேங்குது அப்படின்னாங்க. என்னை திட்டாத நேரம் இல்லை, அழுது தவிக்கிறேன். கருப்பா உன்னையும் நம்புறேன், இப்படி பண்ணாதையா அப்படின்னு சொல்கிறேன். சரியாப்பா? அப்பா அங்கே செய்ய வேண்டிய கோளாறு அத்தனையும் செஞ்சு என்னப்பா எங்கள் தெய்வத்தை மறிச்சு வச்சுட்டேன்.
குடிக்கணுமா யாரும்?
சரியாப்பா? நான் கருப்பேன் முன்னொன்று காப்பாற்றி வரணுப்பா. இப்போ மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை நாளைக்கு வந்து வைப்பா. சரியாப்பா? வர வர உன் குடும்ப கஷ்டத்தையும் உன் நோய் நொடியும் தீர்த்து இந்த கருப்பை முக்கால் நிச்சயம் முன்னொன்று வரணுப்பா. அப்புறம் என்னப்பா கேள்வி?
ஐயா போன வாட்டி வந்தேன், ஒரு வரன் வந்துட்டுது பையனுக்கு.
ம் ம்
அது தடைப்பட்டு நிற்கும் சாமி. அது முடியுமா சாமி?
எப்பா அது வேணாம், நான் தான் தடுத்து நிப்பாட்டேனப்பா.
சரியா?
ஆ
அந்த இடம் தெரியலையப்பா. சரியாப்பா? தை மாசம் வருதப்பா, அவசரப்படாத.
ஆ ஆ அதே முடியுமா சாமி?
கருப்பன் கணக்கு போட்டு வச்சிருக்கேன், முடிச்சு தரணும் போன கல்யாணத்தை. கவலைப்படாத. ம் அந்த வரன் வேணாமப்பா, அது சரியில்லையப்பா.
ஆ சரி. ஆ
அதை கட்டினா தார ரெண்டு இருக்குதப்பா, அதனால வேணாமப்பா.
சரி.
அப்படிப்பா
வாங்கிக்கம்மா, வாங்கிக்க. முந்தானே வாங்கிக்க. இந்தாங்க, நல்லா கட்டியா ரெண்டு கையும் சேர்த்து பிடிங்க, கீழே விட்டுறாதீங்க. முதல்ல பிடிங்க.
என் வீட்டுக்கார மக என்னை பண்ணா சித்திரவதை விட்டு என் நினப்பெல்லாம் வரைந்து பிள்ளைய.
அப்பா இந்த கருப்பை முன்ன வாழ்ந்து என்னிலிருந்து காப்பாற்றுறேனப்பா. கவலைப்படாத.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.